Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தியை வச்சு நம்ம கொத்து பரோட்டா செய்வோம் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி கொத்து சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சப்பாத்தியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்கோல் வச்சு நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடிசாக இல்லை அது நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கிரேவியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வந்து கொத்து சப்பாத்திக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இன்னுமே நம்ம வெங்காயம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். அதுவும் சால்னா சேர்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். சால்னா கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவு கருவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டு நம்ம ஊசி மிளகா, அதாவது சில்லிப்பாடி நம்ம அஞ்சு கிட்டே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூளும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கிட்டோம். ஒரு ஒன்றரை தக்காளி கிட்டே சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்து இந்த அளவு நம்ம வந்து கன்சிஸ்டன்சியில் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நமக்கு தேவையான அளவு முட்டை நீங்கள் வந்து ஓரளவு இந்த மசா கிரேவி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து அஞ்சு முட்டை கிட்ட உடச்சி ஊற்றிக்கிட்டோம். உங்கள் சப்பாத்தியோட குவான்டிட்டி பார்த்து நீங்கள் முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சாரி, நான் அஞ்சுன்னு சொல்லிட்டேன், நாலு முட்டை கிட்ட உடச்சி ஊற்றி இந்த மாதிரி ஓரளவு நம்ம வெந்ததுக்கப்புறமா கெ கலரி விட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா. இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க சப்பாத்தியை இது கூட சேர்த்துடலாம். நம்ம சால்னா சேர்த்து பண்ணோன்னா இன்னும் நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இது கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்கும். நம்ம சால்னா சேர்த்து பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம உடனே சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாய்ஸ்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கொத்து சப்பாத்தி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.